பொறுமை பொறுமை, ரேஸ் இல்லை, மெதுவா மெதுவா. ஆ அப்படிதான். இந்த மெதுவா சபரி.
முதல் பரிசு பெறுவதற்கு வாடி பட்டியா, கள்ளம் குடியா, சுண்ணா பூரா, அணை பட்டியா, கப்பல் ராசு பேவரா, கல்லா பேட்டையா, புது பட்டியா, ஒண்ணு அது பைக்கா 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 என்னடா இப்படி பண்றீங்க? ஒன்றல்ல இரண்டல்ல பதினாறு பண்ணதாய். முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு கல்லந்திரி ஐந்து கோவில் சாமி துணை. இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு வாடிப்பட்டி. மூன்றாவது வந்து கொண்டிருக்கின்ற மாடு பங்களா ஈஸ்வரன் காம்பா. நான்காம் பரிசு பெறுவதற்கு கல்லா பேட்டையா, கார் போட்டுப்பா கார் போட்டுப்பா, காரைக்குடி எம்சிடி சிவாவா, புரண்டி புதுக்குடி பண்ணை புறமா. கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல. பைக் அந்த பைக் யாரு நாசமா போன பைக்க இந்த ஹீரோ யாரா அந்த ஓரங்கட்டி வச்சு சொல்லுங்க படுத்தாங்க. கடுமையான போராட்டத்திற்கு முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கண்ணந்திரி சுல்லாம்பூர் இணைந்து முதலாவதாக. இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாதிரி காரைக்குடி எம்சிடி சிவா. மூன்றாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாதிரி வாடி பட்டிய. நான்காவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாதிரி கடுமையான போராட்டம் நடைபெறுகிறது புரண்டி பண்ணைபுரா. ஐந்தாவதாக கோட்டநத்தம் பெட்டியா, ராசு தேவரா, கல்லாங்கடியா, கார் போட்டு கார் போட்டு காரை ஓட்டுங்க காரை ஓட்டுங்க டிரைவர் பண்ணையப்புறம் பாத்துக்கல. போட்டுப்பா போட்டுப்பா. கடுமையான போராட்டம். முதல் பரிசு பஸ் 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 யாரும் மாடு பிடிக்காதியா, கண்ணனே மாடு பிடிக்காதியா. காரு வலது பக்கம் பஸ், வலது பக்கம் லாரி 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 கார் போட்டு முடியும் டிரைவர் ஒன்னே போட்டு. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு காரைக்குடி எம்சிடி சிவா. இப்ப இந்த பைக் வாங்க என்னையா வேணும் ஏயா படுத்துறியா? வந்து தொலைங்கயா. காலையில கட்டிங்க குடிச்சு நான் உசுரடைக்கிறே வர்றீங்களா? வந்து தொலைங்கப்பா, முன்னாடி வாங்கயா. காலையில வலது பக்கம் வேணும், வேற ஓரம் கட்டியா வேணும், ஓரம் கட்டுங்க.
மெதுவா மெதுவா, கொஞ்சம் மெதுவா மெதுவா மெதுவா.
முதலாவதாக காரைக்குடி எம்சிடி சிவா. இரண்டாவதாக வந்து கொண்டிருக்க ரெண்டு பைக் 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 இடது பக்கம் பைக்கு கவனம்.
அந்த ஓரத்தில் வச்சுக்க ப்ரோ.
ஆனா நாசமா போறீங்க. காலையில எல்லாம் கட்டிங்க குடிச்சா கஞ்சா போட்டீங்களா? நடுசே ரோட்ல பைக் வச்சா எப்படியா மாடு கொடுத்தாங்க? நாசமா போறீங்களா? வேண்பட்டுவா வேண்பட்டுவா வேண்பட்டுவா. முதலாவதாக காரைக்குடி எம்சிடி சிவா. இரண்டாவதாக பஞ்சை புறா போட்டுமா.
ஓடி ஓடி ஓடி.
இழுத்து பத்துருங்க இழுத்து பத்துருங்க. எப்ப முன்னாடி வாயா சொன்னாக்கல, உங்களை சொல்றதா நான் மாட்ட சொல்றதா? முன்னாடி வந்து சொன்னாக்கலையா? முதல் பரிசு பெறுவதற்கு புரண்டி புதுக்குடி ராஜசேகர் தேனி மாவட்டம் பண்ணைபுரம் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாலை மணிக்காலை துளசி நாகராஜன்.
ஓகே ஓகே அப்படி.
கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதாக காரைக்குடி எம்பிடி சிவாவா. கடுமையான போராட்டம் பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்ட ஓட்டி வருகின்ற சாரதி வல்லவன் வல்லவன். முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டமா, மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா, கார்போட்டா? முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் தேவாரம் ராஜா நாட்டார் மங்கலம். ஓட்டி வருகின்ற சாரதி வல்லவன் வல்லவன் வல்லபாய். இரண்டாம் பரிசு பெறுவதற்கு புரண்டி புதுக்குடி ராஜசேகர் பண்ணைபுரம் துளசி நாகராஜ். மூன்றாம் பரிசு பெறுவதற்கு காரைக்குடி எம்பிடி சுபா. நான்காம் பரிசு பெறுவதற்கு வாடி பெட்டியா, கல்லன் திரியா, அதை பெட்டியா, கோட்டனத்த பெட்டியா, கல்லல் திருவாத ஊரா, ஊத்து பெட்டியா, பாசா கிளையா, கண்டனிப்பட்டி ராஜ கண்ணப்ப கோனாரா, பலப்பட்டி ராசு தேவரா.
ப்ரோ ப்ரோ ஓரங்கட்டு ப்ரோ. இல்லை, இறங்கி பாட்டு ரோட்டில் ரோட்டில் இருந்து பாட்டு எல்லாத்தையும் காமிச்சு கடைசிலேருந்து போவோம். ஆ வராது வராது. இருடா இருடா, கடைசியில் மாடு வருது. வெயிட் பண்ணுறோம். ஓடி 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 போயிரு போயிரு. ஒட்டிக்கு ஒட்டிக்கு பார்த்து ஓடி முன்னாடி உள்ள மாடை காமிச்சிட்டு விட்ருவோம்.
மொத்தம் இரண்டாவது மொத்தம் பதினாறு வண்டிகள், பதினாறு வண்டிகள்.
ஓடி ஓடி ஓடி
ஓட்டாடி உள்ளோடி கவனம். இரண்டாம் பரிசு பெறுவதற்கு காரைக்குடி எம்சிடி சிவா, மூன்றாம் பரிசு பெறுவதற்கு தேவாரம் தேவாரம் ராஜா. போடுப்பா போடுப்பா, வேத்திர வேத்திர போடுப்பா. நடைபெற்று முடிந்த சிறிய வண்டி உள்வலைகளை பல்லா, உள்வலைகளை பல்லா, உள்வலைகளை பல்லா.
ஓடி ஓடி ஓடி
கார் போட்டு காரை ஓட்டுங்க டிரைவரே, காரை உருட்டுங்க, காரை உருட்டுங்க, காரை உருட்டுங்க. கார் பாடுவியா ரோடு வந்துருச்சு. கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு வா. கார் போட்டு கார் போட்டு டிரைவரே வேலை குறைக்காதியா.
ஓடி ஓடி ஓரங்கடிக்க ப்ரோ,
முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு நாட்டார் மங்கலம் ஆதி சிவா.
ஓரங்கடிக்க ஓரங்கடிக்க லெஃப்டில்
தேனி மாவட்டம் தேவாரம் ராஜேந்திரன் நினைவாக முதலாவதாக கொடிக்கே தனி அந்த பைக் உரங்கட்ட. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு காரைக்குடி எம்சிடி சிவா. அவர்தான் சொல்லிட்டு போயிட்டு இருக்க போய் அடிபட்டு சாகட்டும்.
படி.
அப்புறம் என்ன பண்றது? ஒன்றல்ல இரண்டல்ல பதினாறு வண்டியில முதல் மாடு தனியா. தேனி மாவட்டம் தேவாரம் ஸ்ரீ ராஜேந்திர நாட்டார் மங்கலம் ஆதிசிவன் ஓட்டி வந்த சாரதி வல்லவன்.
வெயிட் பண்ணு, பின்னாடி போவோம், பின்னாடி கூட்டம் வருதுல்ல.
இரண்டாம் பரிசு பெறுவதற்கு காரைக்குடி எம் சி டி சிவா ஓட்டி வருகிற சாரதி.
குடியிறப்பதா ஓடி. வேணாண்டா வேணாண்டா, அதான் போய் காமிச்சிட்டேன். விடு விடு, மெதுவா போ.
அங்கிட்டு வச்சுக்க. ஓட்டிக்க, லைட்டாக ஓட்டிக்க, லைட்டாக ஓட்டிக்க. மாடு பக்கத்தில் ஓட்டி. வாட்டு வாட்டு இரு. அந்த மாடு போட்டு விட்றோம். அதை போட்டு போயிருச்சுடா வேமா.
ஏய் பைக் மாட்டை தொட்டினா ரெண்டாயிரம் ஆறாயிரம் பாத்துக்க. மாடு வருசாட்டி வருசாட்டி ஏத்த மாதிரி மாடு ஏத்த மாதிரி மாடு. இரண்டாவதாக காரைக்குடி எம்சிடி சிவா போட்டுப்பா. மூன்றாவதாக கம்பம் பிரதாப். நான்காவதாக போட்டுப்பா போட்டுப்பா கிடாரிப்பட்டி
ஐயா நிப்பாட்டி நிப்பாட்டி. ஹோல்டோன் ஹோல்டோன் நிப்பாட்டிக்க. திருப்பிக்கடா. விக்க விக்குன்னு இருக்காத, பிடிக்காம உட்காந்துருக்கேன். ஏ ஓடு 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 ஓடு. பின்னாடி மாடு மாடு இரு இரு. மாடு மாடு ஓடிக்க.
வருகின்ற சாரதி கண்ணாய். ஐந்தாம் பரிசு பெறுவதற்கு கல்லாப்பேட்டாய் மந்தையம்மா.
இதில் ஓட்டு, முன்னாடி ஓட்டு.
ஒன்றல்ல இரண்டல்ல ஆறு பரிசு இருக்கு, ஆறு பரிசு இருக்கு, ஆறு பரிசு இருக்கு. வாடா போட்டுப்பா போட்டுப்பா. இப்போ பைக்கை பார்த்தா முதல்ல ரெண்டாம் மாடு வராரு, சொன்னா கேளுங்க. ஒரு தடவை சொல்லி வந்துருங்க. அடுத்து குதிரை பந்தயம் இருக்கு, ஆறு மணி அடுத்து குதிரை பந்தயம் இருக்கு, குதிரை பந்தயம் இருக்கு, குதிரை பந்தயம் இருக்கா.
போட்டு மொதல் மாட்டை போய் காமிச்சிருவோம்.
கழிச்ச போட்டுறாங்களா? போட்டுப்பா, கார் போட்டு பண்ணி என்ன கார் போட்டு பண்ணி. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்பம்.
தனியாக போயிட்டு.
முதல் பரிசு பெறுவதற்கு
ஓகே ப்ரோ, வேகத்தை தாண்டி அந்த வளைவில் நிப்பாட்டிடு. இது போட்டோம். ஆ அப்படின்னு படி நெய்யாக போயிடுச்சு.
நான்காம் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் பங்களா ஈஸ்வரனா, கிடாரிப்பட்டியை சேர்ந்த கண்ணனா, கல்லா பேட்டையா, டி புதுப்பட்டி சின்னசாமி எவ்வளவா? கார்பெட்டு கார்பெட்டு உள்வளைவிலே குழி, உள்வளைவிலே குழி.
கீரை குறைச்சி ரெடியாரு.
அது கேட்க தானே.
ஓடி ஓடி
முதல் பரிசு பெறுவதற்கு மாடு தனியார் பயிற்சி பேசுங்கன்னு.
ஓடி ஓடி வேகத்தில் ஓடி.
உள்வளைவில குழி கார்பெட்டு கார்பெட்டு டிரைவர் நாட்டாமங்கலம் ஆதிசிவன் தேவாரம் ராஜேந்திரன் மாடு தனியா. பைக்லா பைக்லா யூடியூப் சேனல் ஒன்றல்ல இரண்டல்ல ஐந்து யூடியூப் சேனல் முன்னாடி வா. பைக்லா பைக்லா பைக்லா. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்பம் பிரதா கம்பம் தெய்வேந்திரன் ஓட்டி வந்த சாரதி எண்டிப்பட்டி குட்டி சரவணன். மூன்றாம் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் பங்களா ஈஸ்வரனா, கிடாரி பெட்டியா, சுண்ணா பூரா. கடுமையான போராட்டம். ஓட்டுனா ஓட்டு, இதுலயா ஓட்டு. கடுமையான போராட்டம். பிறகு ஐந்தாம் பரிசு பெறுவதற்கு கல்லாப்பேட்டாய். முதல் பரிசு பெறுவதற்கு மாடு மைக்கண்ணுக்கு முன்னாடி தனியா நாட்டாமங்கலம் ஆதி சிவன் தேவாரம் ஸ்ரீ ராஜேந்திரன்.
கடுமையான போராட்ட பிறகு இரண்டாம் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் பங்களா ஈஸ்வரன் ராசத்தியவர் நினைவாக பங்களா ஈஸ்வரன். மூன்றாம் பரிசு பெறுவதற்கு சுண்ணா பூரா கிடாரி பெட்டியா கம்பமா கம்பம் பிரதாபா பி புதுப்பட்டி சின்னசாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலனா காரைக்குடி எம்சிடி சிவாவா கல்லா பேட்டையா. கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு மாடு தனியா நாட்டாமங்கலம் ஆதி சிவன் மாடு தனியா தேவாரம் ராஜேந்திரன். இரண்டு இப்ப யூடியூப் வாங்க, யூடியூப் வாங்க, பழனிசாமி என்ன வாங்க. உங்க வீடியோக்காரர் என்னோட சண்டைக்கு வர போறாரு, என்னடா என்னையே சொல்றீங்கன்னு. முன்னாடி வந்து முன்னாடி வந்து எல்லாருக்குமே தான் சொல்லுவாங்க. பேர் அவர் பேர் தான் முன்னாடியே வருது. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு தேவாரம் தேவாரம் ராசத்தி அவர் பங்களா ஈஸ்வரன் ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி ஆனந்தான். மூன்றாம் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் சுண்ணாம்பூர் கல்லந்திரி ஓட்டி வருகின்ற சாரதி கிடாரிப்பட்டி கண்ணன். கல்லந்திரி ஐந்து கோவில் சாமி துணை சுண்ணாம்பூர் ஓட்டி வருகின்ற சாரதி கிடாரிப்பட்டி கண்ணாய். கடுமையான போராட்ட பிறகு நான்காம் பரிசு பெறுவதற்கு காரைக்குடி எம் சி டி சிபாபா தேனி மாவட்டம் கம்பம் பிரதாப் கம்பம் தெய்வேந்திரனா. கடுமையான போராட்டம். கல்லாப்பேட்டையை சேர்ந்த மந்தை அம்மனா கல்லணை திருவாதவூர் புதுப்பட்டி சின்னசாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன் ரெண்டு பள்ளி கண்டா. கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல பதினாறு வண்டியிலே முதல் மாடு தனியா நாட்டாமங்கலம் ஆதி சிவன் ஆதி சிவன் வல்லவன். இரண்டாம் பரிசு பெறுவதற்கு ராசுத்தேவர் ராசுத்தேவர் பங்களா ஈஸ்வரன் ஓட்டி இரண்டு சாரதி கே கே பட்டி ஆனந்தான். மூன்றாம் பரிசு பெறுவதற்கு கல்லந்தி ஐந்து கோவில் சாமி துணை சுண்ணாம்பு ஓட்டி வருகின்ற சாரதி கிடாரிப்பட்டி கண்ணாய்.
புரியல. சின்ன மாடா மா இப்போ இந்த இது ஓகே, சின்ன மாடா இருக்கு.
கடுமையான போராட்ட பிறகு நான்காவதாக காரைக்குடி எம் சி டி சிவா ஓட்டி வருகின்ற சாரதி துர்க்கப்பட்டி கணேசன்.
அது பார்த்தீங்களா?
ஐந்தாவதாக கம்பம் பிரதாப் கம்பம் தெய்வேந்திரன் ஓட்டி வருகின்ற சாரதி சரவணன் சூர்யா.
அதை நீங்களே வச்சுங்க. கொடுத்துங்க. நேற்று தாங்க வாங்கினேன், இன்னைக்கு தான் ஓப்பன் பண்ண பாக்ஸ்.
ஆறாம் பரிசு பெறுவதற்கு கல்லாப்பேட்டை ஓட்டி வருகின்ற சாரதி இளையாத்தகுடி கணேசன் துணைச்சாரதி ஆனார். முதல் பரிசு பெறுவதற்கு கொடியெடுத்த உடனே மாடு தனியா போயிருச்சு. தேனி மாவட்டம் நாட்டாமங்கலம் ஆதிசிவன் தேவாரம் ராஜேந்திரன் நினைவாக. ஏத்த மாதிரி கார் அந்த காரை ஓரங்கட்டியா, ஏத்த மாதிரி வர அந்த காரை ஓரங்கட்டியா.
அந்த சைடு போய் ஓரம் கட்டுறா, பின்னாடி போயிட்டு
இரண்டாம் பரிசு பெறுவதற்கு ராசுத்தேவர் ராசுத்தேவர் பங்களா ஈஸ்வரன் கம்பா ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி ஆனந்தாய்.
அண்ணே ஓட்டிங்க ஓட்டி பின்னாடி போயிட்டு
மூன்றாம் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கல்லந்திரி ஐந்து கோவில் சாமி துணாய் சுண்ணாம்பூர் ஓட்டி வருகின்ற சாரதி கிடாரிப்பட்டி கண்ணாய்.
மெதுவா மெதுவா மெதுவா.
கடுமையான போராட்டம் பிறகு பைக் வருது.
அடே வெள்ளை ஸ்கூட்டி வரட்டும். முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க.
நிப்பாட்டு. அஞ்சாறு காமிச்சு நிப்பாட்டு நிப்பாட்டு.
கடுமையான போராட்டத்திற்கு நான்காவதாக காரைக்குடி எம்சிடி சிவா, ஐந்தாவதாக கம்பம் பிரதாப் கம்பம் தெய்வேந்திரன் ஓட்டி வருகின்ற சாரதி என்டி பட்டி குட்டி சரவணாய்.
ஆ புரியலை. இல்லைன்னா வராது, வெயிட் பண்ணு.
கடுமையான போராட்டத்திற்கு ஆறாம் பரிசு பெறுவதற்கு கல்லாப்பேட்டை கல்லாப்பேட்டை ஓட்டி வருகின்ற
ஓட்டிக்க. ஓ my God. பொறுமை பொறுமை. ஏன் ரேஸுக்கு அப்புறம் இரு.
முதல் மாடு கொடி எடுத்த உடனே பைக் வண்டிக்கு முன்னாடி தனியா தேனி மாவட்டம் நாட்டாமங்கலம் ஆதி சிவா தேவாரம் ராஜேந்திரன் சாரதியே வலது பக்கம் பஸ், வலது பக்கம் பஸ், வலது பக்கம் பஸ். யாரும் மாடு பிடிக்காதியா? ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு மாடு மறிக்க கூடாது.
ஓட்டிக்க ஓட்டிக்க.
விவசாயம் ஓட்டுங்க.
எருமை மாடு மாதிரி தான் தள்ளி உட்காரு.
கல்லா பேட்டையா காரை குடியா கம்பமா ஓட்டுனா ஓட்டி இதுலையா போட்டு.
ஓட்ட வாரு, ஓட்டிக்க ஓட்டிக்க. வெயிட் பண்ண திரும்பிக்க.
முதல் பரிசு பெறுவதற்கு மைக்கோட்டைக்கு முன்னாடி மாடு தனியா கம்பா.
நான் எப்படி போக போறேன்னு தெரியலப்பா.
நரசிங்கப்பட்டி வாங்க வாங்க, கார் முதல் ராஜா. பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க. சொன்னா கேளுங்க, வாங்க. அடுத்த தூரம் வந்து இருக்க. முதல் பரிசு பெறுவதற்கு மாடு தனியா உள்ளே மாடு மறிச்சு அறிவிக்க மாட்டேன் தம்பி.
நான் நினைச்சா வழி விடுவாங்களா? இல்லை இல்லை கையில் நிற்கிறேன். இல்லை
கேட்க முடியும் ஆனந்தனே உள்ளோட்டு வண்டியில மாடு மறிச்சு அறிவிக்க மாட்டேன். ரெண்டு மாசம் தடை வாங்கிறது ஏகப்பட்ட பத்தே இருக்கு.
அந்த சைடு வச்சுக்க.
கடுமையான போராட்டத்தில் இரண்டாம் பரிசு பெறுவதற்கு கல்லாப்பேட்டை கல்லாப்பேட்டை சூப்பர் சாரதி இளையாத்தூர் கணேசனார்.
போயிரு போயிரு. பொறுமை பொறுமை, ரேஸ் போகக்கூடாது.
மூன்றாம் பரிசு பெறுவதற்கு பங்களா ஈஸ்வரனார். கடுமையான போராட்டம். பைக் அந்த காரு காரு வலது பக்கம் காரு சரவணா வலது பக்கம் காரு. பைக்கா பைக்கா பைக் வந்துருங்க, எல்லாரும் வந்துருங்க, வீட்டுக்கு எல்லாரும் வந்துருங்க. கருப்பு சட்டை வீடியோ வந்துருங்க.
உன்னே தான் ஓட்டி.
அமுதா முன்னாடி வந்துருங்கப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு மாடு தனியா பைக்கா. ஏன் தான் இந்த ஓட்டாளி பூரா பைக் ஓட்டுறீங்கன்னு எனக்கே தெரியல. மாடு ஓட்டுங்க, போட்டு போட்டுப்பா. கார் போட்டு பண்ணி, கார் போட்டு பண்ணி. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் நாட்டார்மங்கலம் ஆதிசிவன் தேவாரம் ராஜேந்திரன் நினைவாக ஓட்டி வருகின்ற ஓட்டி சென்ற சாரதி வல்லவன் வல்லவன் கம்பம். இரண்டாம் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் கல்லாப்பேட்டை ஓட்டி வருகின்ற சாரதி இளையாத்தங்குடி கணேசன். மூன்றாம் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கல்லந்திரி ஐந்து கோவில் சாமிதுரை சுண்ணாம்பூர். கடுமையான போராட்ட பிறகு நான்காம் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்பம் பங்களா ஈஸ்வரன். ஆறு பரிசு இருக்கு, ஆறு பரிசு இருக்கு, ஆறு பரிசு இருக்கு. ஒன்றல்ல இரண்டல்ல, மொத்தம் ஆறு பரிசுகள். முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் நாட்டார் மங்கலம் ஆதிசிவன் மாடு தனியா தேவாரம் ராஜேந்திரன் நினைவாக ஓட்டிச் சென்ற சாரதி வல்லவன். இரண்டாம் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் கல்லாப்பேட்டை மந்தையம்மன் ஓட்டி வருகின்ற சாரதி இளையாத்தங்குடி கணேசன். போட்டுப்பா போட்டுப்பா. மூன்றாம் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கல்லந்திரியை சேர்ந்த ஐந்து கோவில் சாமிதுரை சுண்ணாம்பூர்.
சுண்ணாம்பூரை சேர்ந்த வீரன நம்பலாம். ஓட்டி வருகின்ற சாரை கிட்டாரிப்பட்டி கண்ணன். கடுமையான போராட்ட பிறகு நான்காம் பரிசு பெறுவதற்கு ராசுத்தேவர் கம்பா. பங்களா ஈஸ்வரன் பஸ் பஸ் வலது பக்கம் பஸ், வலது பக்கம் பஸ், வலது பக்கம் பஸ், வலது பக்கம் பஸ், பஸ் ஓரம் கட்டுங்க. ஒன்றல்ல இரண்டல்ல ஆறு பரிசு இருக்கு, ஆறு பரிசு இருக்கு, ஆறு பரிசு இருக்கு. சாரதியிலே வலது பக்கம் பஸ் யாரும் மாடு பிடிக்காதியா. ஓ Saravana bus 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 Andipatti bus Andipatti Saravana எங்க ஓட்டாலே. கடுமையான போராட்டம் இரண்டாம் பரிசு பெறுவதற்கு கல்லா பேட்டையா. கடுமையான போராட்டம். மாடு மறிக்க அறிவிக்க மாட்டேன். ஆனந்த் ஆனந்த் வண்டியில இருக்க மறிச்சா அறிவிக்க மாட்டேன்.
மெதுவா மெதுவா
மறிச்சா ஆனந்த் ரெண்டு உள்ளாட்டி வண்டியில ஏறு. ஆனந்த் மறிச்சா அறிவிக்க மாட்டேன்.
மெதுவா மெதுவா.
வண்டியில இருக்க வண்டியில ஏறினா ஏறி மாடு சம மாட்டேன்.
ஆ அப்படி
உள்ளாட்டி வண்டியில இருக்கிற ஏ ரெண்டு உள்ளாட்டி வண்டியில ஏறு.
ஓடி ஓடி.
ஏ மறிச்சா அறிவிக்க மாட்டேன், கேட்க மாட்டேன். ஆனந்த் உள்ளாட்டி கண்ணா வண்டியில இருக்க கிடாரிப்பட்டி கண்ணன் உள்ளாட்டி மாடு சம இருந்தா அறிவிக்க மாட்டேன். பாத்துக்கா. முதல் பரிசு பெறுவதற்கு நாட்டார் மகளும் மாடு தனியா வந்து அவுத்தாச்சு. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு கல்லா பேட்டையா, கிடாரி பெட்டியா, சுண்ணாம்பூர் வீரன நம்பலமா?
மெதுவா மெதுவா மெதுவா.
கடுமையான போராட்ட பிறகு இரண்டாவதாக சுண்ணாம்பூர் வீரன நம்பலம் கல்லந்திரி ஐந்து கோவில் சாமி துணாய்.
எலியக்கிட்ட ஓரம் கட்டிக்க. ஓட்டு ஓட்டு.
இப்ப கார் போச்சியா, கார் போச்சியா.
ஓரம் கட்டிக்க. ஓரம் கட்டு ஓரம் கட்டு.
மூன்றாம் பரிசு பெறுவதற்கு இளையாத்தங்குடி கணேசன் நான்காவதாக காரைக்குடி எம்சிடி சிவா ஐந்தாவதாக கம்பம் பிரதாப் ஆறாவதாக பங்களா ஈஸ்வரன். என்ன நினைக்கிறாள்? என்ன பண்றியா? இந்த கார் உள்ள விடுறா. இத்தனை நேரம் எதுக்கு நிக்கிறீங்க? என்ன இப்படி பண்றீங்க?